எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற பாரதிதாசனின் வரிகளை முழங்கி என் உரையினை துவங்க வருகிறேன். இலக்கியத்தில் ஐம்பூதங்கள் என்ற தலைப்பில் தொடர் தொடர் சொற்பொழிவினை ஏற்பாடு செய்துள்ள வாகை தமிழ்ச் சங்கத்திற்கும் அதன் தலைவர் சகோதரர் மனோஜ்குமார் அவர்களுக்கும் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தொடர் நிகழ்வினை கண்டு களித்துக் கொண்டிருக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மண் திணிந்த நிலனும் நிலன் ஏந்திய விசும்பும் விசும்போடு தைவருது வளியும் வளிதலை இய தீயும் தீ முரணிய நீரும் நீரும் என்றாங்கு ஐம்பெரும் பூதத்து இயற்கையோடு என்று புறநானூற்று பாடல் கூறுகின்றது. ஐம்பூதங்கள் என்பதை நிலம், ஆகாயம், காற்று, தீ, நீர் என்று ஐம்பூதங்கள் என்று புறநானூற்று பாடல் இந்த பாடல் மூலம் நம்மளால் அறிந்து கொள்ள முடிகிறது. இதில் ஆகாயத்தை பற்றி பேச பேசுவதற்கே நான் இங்கு வந்து வந்துள்ளேன். என் பெயர் முனைவர் மு. சாமிசுந்தரம். திருப்பூர் பாரதி கல்லூரியில் தமிழ்துறை பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இந்த உலகம் இந்த ஐம்பூதங்களால் ஆனது என்று இலக்கியங்களும் அறிவியலும் குறிப்பிடுகின்றன. நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் என்று தொல்காப்பியர் குறிப்பிடுகின்றார். இதனால் இந்த உலகம் என்பது இந்த ஐம்பூதங்களால் ஆனது என்பதை இதனால் நம்மளால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இந்த உலகம் ஐம்பூதங்களால் ஆனது என்பதற்கு புலனாகிறது. மேலும் ஆகாயம் என்பதற்கு அண்டம், விசும், விண், வான், சேன், உம்பர், அந்தரம், வானம், சகனம், நிருபம் என்ற வேறு பெயர்களும் உள்ளன. ஐம்பூதங்களில் முதலில் ஆகாயத்தையே குறிப்பிட வேண்டும். ஏனென்றால் ஆகாயத்திலிருந்தான் மற்ற பூதங்கள் தோன்றுகின்றன என்பதை இங்கு பரிபாடல் உணர்த்துகிறது. விசும்பில் ஊழும் செல்ல கருவளர் வான திசையும் தோன்றி ஒருவரி வாராம் ஒன்றன் ஊழியும் செந்தி சுடரிய ஊழியும் பனியோடு தன்பெயல் தலையிய ஊழியும் அவையீர் நுண்முறை வெல்ல முழுங்கி மூழ்கி ஆர்தருவே என்ற பாடல்களில் பாடலடிகள் முறையாக தோன்றும் ஊழிக்காலங்களை வெளிப்படுத்துகின்றது உணர் வெளிப்படுத்துவதை உணர முடிகிறது. திருக்குறளில் திருவள்ளுவரும் கடவுள் வாழ்த்துக்கு அடுத்தபடியாக வான் சிறப்பை வைத்துள்ளார். இதிலிருந்து வான் என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை நம்மளால் உணர முடிகிறது. திருக்குறள் வான் சிறப்பு என்று ஒரு தனி அதிகாரத்தையே திருவள்ளுவர் படைத்திருப்பதனாலும் அதை இரண்டாவது இடத்திற்காக கடவுள் வாழ்த்துக்கு அடுத்தபடியாக வைத்திருப்பதனாலும் ஆகாயம்தான் முதலில் முக்கியம் என்பதை நம்ம உணர உணர்ந்து கொள்ள முடியும். ஒளி என்னும் ஒரே குணத்துடன் தோன்றி தான் ஆகாயம் ஆகாயத்திற்கும் தன்னில் அனைத்தையும் சடப்பொருட்களையும் இடமளிக்கும் தன்மை உள்ளது. ஆகாயம் என்னும் பூதத்தை யாராலும் தொட முடியாது, பார்க்கவும் முடியாது. குளிர், வெப்பம், உலர்தல், மனம் போன்ற குணங்கள் அற்றது ஆகாயம் என்பது வெற்றிடமாகும். இதனால் கரைபடாது. ஆகாயத்தை உலகம் படைப்புக்கு காரணமாக ஹரிகரண கர்பன், அதாவது பிரமாண்டம் என்று குறிப்பிடுகின்றது. கோல்டன் எர்த் எனவும் வேதம் உரைக்கிறது. உபநிடதங்களும் பிரம்ம தத்துவத்திற்கு எடுத்துக்காட்டாக ஆகாயத்தையே கூறுகிறது. நாம் அண்ணாந்து பார்க்கும் நீலவானம் என்பது ஆகாயம் அல்ல. ஆகாயத்திற்கு வெளி என்ற ஒரு பெயரும் உண்டு. பார்க்குமிடம் எங்கும் நீக்குமர நிறைந்திருக்கும் பரிபூர்ணமே என தாயுமானவர் சொல்லியுள்ளது போல ஆகாயம் எங்கும் நிறைந்திருக்குள்ளது. அது என்னுள்ளும் இருக்கிறது, உங்களுக்குள்ளும் இருக்கிறது, நம் இருவிடமும் உள்ள இடைவெளியிலும் நிறைந்திருக்கிறது. ஆகாயத்தை நாம் வெற்றிடம் என்று சொல்வதனால் நமக்குள் இருக்கிற இருப்பதை நம்மளால் உணர முடியும். ஏனென்றால் வெற்றிடம் என்பது நமக்கு தொடவும் முடியாது, பார்க்கவும் முடியாது என்பதை சொல்வது போல நம் உடல் முழுவதுமே வெற்றிடமாக தான் இருக்கிறது. ஆகவே தான் ஆகாயம் என்பது நம்ம நம்மளுடைய உடல் அமைப்புகளில் ஒன்றாகவும் எடுத்துக்கொள்ள முடியும். நாம் அன்றாடம் பயன்படுத்தும் அலைபேசியை கொண்டே எளிமையாக விளக்கலாம். எங்கிருந்தோ அலைபேசிக்கு வரும் அழைப்பு ஒரு பிரத்யேக எண் கொண்ட மின்காந்த அலைவரிசையாக மாற்றப்பட்டு வெளியிடப்படுகிறது. அந்த அலைவரிசை செயற்கைக்கோள் வழியாக பயணிக்கிறது. அதற்கு எந்த தடைகளும் இல்லாமல் சூற்றின் வழியாகவும் எங்கும் நீக்கமற பரவி சரியான அலைவரிசையுடைய எண்ணுக்கு மட்டும் சரியாக சென்று சேர்ந்து தன் பணியை செய்கிறது. இதுபோல் ஆகாயமும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்து தன் பணியை சரியாக செய்கிறது. நாம் வட்ட வடிவ கிரகத்தில் இருக்கிறோம். பூமி, சூரிய மண்டலம் போன்ற அனைத்தும் ஆகாயம் என்னும் வெளியில் தான் இருக்கிறது. நாமும் ஆகாயத்தின் பிடியில் இருக்கிறோம். ஆதி காலத்திலிருந்து மனிதன் ஏதாவது ஒரு சாதனையை செய்து முடித்தவுடன் ஆகாயத்தை அண்ணாந்து பார்த்து நம் கைக்கெடுத்து கூப்பிடும் பழக்கத்தை வைத்துள்ளோம்.
ஏனென்றால் ஆகாயத்திற்கு மேல் கடவுளையோ ஏதோ ஒரு பொரு ஒரு சக்தியை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவேதான் அந்த சக்திக்கு நாம் நன்றி சொல்வதாக நாம் சாதனை செய்தவுடன் செய்து நம் மேலே இருப்பவனை பார்த்து கடவுளையோ ஆகாயத்தை அண்ணாந்து பார்த்து கண்டுபிடிக்க முயற்சி செய்கிறோம். டெண்டுல்கர் சதமடித்த பிறகு ஆகாயத்தை அண்ணாந்து பார்க்கும் பார்ப்பதை கவனித்திருக்கலாம். ஆகாயம்தான் நம்மை இயக்கும் சக்தியாக இருக்கு என்பதை என்பதை நம்மளால் உணர முடிகிறது. இது ஆகாயம். இலக்கியங்களில் சமயங்களும் இதை தான் நமக்கு எடுத்துக் கூறுகிறது. ஆகாயம் வெற்றிடமாக இருந்தாலும் அதன் உள்ளே இருந்துதான் மற்ற பூதங்கள் தோன்றுகின்றன என்பதை இலக்கியங்களும் குறிப்பிட்டிருப்பதனால் நமக்கு இதை இது வந்து ஆகாயத்தை மையமாக வைத்தே தான் இந்த உலகம் இயங்குகிறது என்பதை கூறி எனக்கு வாய்ப்பளித்த வாகை தமிழ் சங்கத்திற்கு நன்றினை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.